வணக்கம் நேயர்களே. கடைசியாக என்னுடைய மகனை நான் பார்க்க வேண்டும், அதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று கண்ணீர் விட்டு அழுத ஒரு தாயினுடைய கதை பார்ப்போம் இந்த செய்தி வாயிலாக. தன்னுடைய மகனை கடைசியாக ஒரு தடவை பார்ப்பதற்கு அனுமதி தாருங்கள் என்று அதிகாரிகளிடம் கேட்டு அழுதிருக்கின்றார் ஒரு தாய். என்னவென்றால், ஒரு நாள் தாயும் மகனும் ஒரு சுற்றுலாவுக்கு சென்றிருக்கின்றார்கள். நடந்து சென்றிருக்கின்றார்கள். அது மலைப்பகுதியை சூழ்ந்த இடமாக இருந்திருக்கிறது. அவ்வாறு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று கால் தடுமாறி மகன் விழுந்திருக்கின்றார். மலைப்பகுதியிலிருந்து தவறி விழுந்திருக்கின்றார். விழுந்து அப்படியே உருண்டு செல்லுகின்ற பொழுது தாயால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அழுதார், கதறினார், பதறினார், உதவிக்கு ஆட்களை எல்லாம் அழைத்தார். ஆனால் யாரும் அந்த இடத்தில் பெரிதாக இல்லை. ஓடி வருகின்ற தூரத்திலும் ஆட்கள் இல்லை. உடனே என்ன செய்வதென்று தெரியாமல் தானும் எங்கேயாவது ஆட்களை தேடி ஓடி ஓடி போவதாக ஓடி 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 பார்த்தார். எவருமே கண்ணு கட்டும்படியாக இல்லை. இறுதியாக அங்கிருந்த ரோந்து பணியில் இருந்த போலீசாருக்கு விடயத்தை கூறினார். நானும் மகனும் வந்தோம், மகன் தடுமாறி விழுந்து விட்டார், நான் கண்டேன், காப்பாற்றுங்கள் என்று சொன்னவுடன் அதில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. வந்த வழியை தாய் மறந்து விட்டார். அந்த பதற்றத்தில் ஓடி ஓடி வந்தார் இல்லையா, அப்போ சுற்றி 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 வந்து எந்த இடத்தில் மகன் விழுந்தார் என்ற இடத்தை தாய் மறந்து விட்டார். போலீசார் கேட்டபொழுது சரியான அடையாளத்தை தாயால் காட்ட முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து விரைந்து செயற்பட்ட போலீசார் ட்ரோன்கள் மற்றும் ஹெலிகாப்டர், மோப்ப நாய்கள் சகிதம் உடலத்தை தேடுகின்ற அந்த இளைஞரை தேடுகின்ற படலத்தை ஆரம்பித்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக நான்கு நாட்கள் அவர்களால் தேடப்பட்டது. அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை. தாய்க்கும் மகன் இறந்திருக்கலாம் என்ற கருத்து சொல்லி அனுப்பப்பட்டது. உறவினர்களுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டு விட்டது. நான்கு நாட்களாக மகன் இல்லை, இறந்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது நாள் என்ன நடந்தது என்றால், அந்த உடலத்தை போலீசார் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அந்த உடலம் மலைப்பகுதியின் அடிவாரத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள் மூலம் தேடிய இடம் வந்து அந்த இடத்திற்கு ஒரு கிலோமீட்டருக்கு தள்ளித்தான் தேடி இருக்கிறார்கள். ஆனால் இந்த இடம் அவர்களால் மதிப்பிடப்படவில்லை. எனவே அதனால் தான் அவர்கள் நான்கு நாட்கள் தேடியும் கிடைக்கவில்லை. இறுதியாக அது வந்த பொழுது அந்த அடிவாரத்தில் அந்த இளைஞனின் உடலம் காணப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து தாயார் தன்னுடைய மகனை பற்றி கொடுத்த அடையாளங்கள், காணாமல் போன திகதி, நேரம் அவற்றை வைத்துக்கொண்டு அந்த தாயினுடைய மகன்தான் இவர் என்பதை உறுதி செய்த போலீசார் தாயை தொடர்பு கொண்டு விடயத்தை சொன்னார்கள். உங்களுடைய மகன் உடலம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்று சொல்லி சொன்னவுடன் தாய் அழத் தொடங்கிவிட்டார். தொலைபேசியிலேயே அளவழிக்கிட்டார். உடனே அவர்கள் சமாதானப்படுத்தி, சரி நாங்கள் அந்த விடயத்தை பார்க்கிறோம், சிதைவடைந்திருக்கிறது உடலம், அதனால் நாங்கள் யாரையும் இங்கு அழைக்க முடியாது, நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறோம், தகவலை மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் என்றவுடன் தாய் இன்னும் அதிகமாக கதறி அழுது, இல்லை கடைசியாக நான் என்னுடைய மகனை ஒருக்கா பார்க்க வேண்டும், அதற்காவது அனுமதி தாருங்கள் என்று கேட்டிருக்கின்றார். அதை தொடர்ந்து அவர்களும் தாய் பிள்ளை பாசத்தால் அவர்களும் ஈர்க்கப்பட்டு அந்த அனுமதி அந்த தாய்க்கு வழங்கப்படுகிறது. தாய் வந்து பார்க்கிறாள். மகனை கிட்ட போக முடியாது, ஓரளவு தூரத்தில் நின்று பார்க்கின்றாள், கதறுகிறாள், கத்துகிறாள். என்ன செய்வது இல்லையா, காலம் அவ்வாறு சென்று விட்டது. இதை நாங்கள் சொல்லிக்கொள்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், எங்காவது நீங்கள் சுற்றுலா போகிறீங்க, எங்கேயாவது இடத்துக்கு பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் அது பாதுகாப்பான இடமா, ஏலவே ஆட்கள் போய் அங்கே பார்த்துருக்கிறார்களா, பாதுகாப்பாக வந்திருக்கிறார்களா, பிரச்சனை எதுவும் இல்லையா என்பதை சரியாக நீங்கள் யோசிக்க வேண்டும். வேறு யாராவது அங்கு சென்றிருக்கின்றார்கள் என முதல் யோசிக்க வேண்டும். யாரும் செல்லாத இடங்களுக்கு செல்வது அல்லது புதிதான இடத்திற்கு தனியாக செல்வது இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். பொதுவாக எங்களில் ஒரு குணம் இருக்கிறது, ஒரு இடத்திற்கு போக வேண்டாம் என்றால் அங்கே தான் போவோம், இந்த இடத்திற்கு தனியாக செல்ல வேண்டாம் என்றால் அங்கே தான் நாங்கள் தனியாக செல்லுவோம். இவற்றினால் தான் நாங்கள் எங்களுடைய இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு ஒரு விழிப்புணர்வான சம்பவம் தான் இது. ஸ்பெயின் நாட்டிலே ஒரு தீவு பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. எங்கு நடந்தாலும் தாய் பிள்ளை தாய் பிள்ளை தான் இல்லையா? அந்த கவலை என்றைக்கும் இருக்கத்தான் செய்யும். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளை, விழிப்பாயிருங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.